Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடையிலெல்லாம் வாங்குகிற மாதிரி நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குகிற மாதிரி ஒரு chandrakala ஸ்வீட் வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஈஸியாக கொஞ்சம் பொருள் வச்சுட்டு நம்ம நிறைய வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம், செய்யலாம். அதுக்கான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணி இந்த சூப்பரான ஸ்வீட் செய்திருக்கேன்னு தெரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 கப்பு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து 3 கப்பு வந்து மைதா எடுத்துன்னு இருக்கேன். 3 கப்பு மைதா, கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை வந்து உப்பு சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்காதீங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு. இந்த அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து முதல்ல வந்து நம்ம தண்ணி விடாமல் இந்த நெய்யை அந்த மாவெல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த நெய் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விடலாம். நல்லா கலக்கி விட்டு இப்படி வந்து நம்ம உண்டை கையில் வந்து நல்லா கெட்டியாக பிடிக்கும்போது இந்த அளவுக்கு உதிராமல் நம்மளுக்கு கிடைக்கணும். இந்த பதம் வந்து சரியாக கரெக்டாக இருக்குது. இப்போது வந்து நம்ம தண்ணி தெளித்து தெளித்து இது வந்து ரொட்டி மாவை விட கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். தெளித்து தெளித்து தான் நீங்கள் பிசையணும் மாவில் தண்ணி. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து ரொட்டி மாவை விட இன்னும் கொஞ்சமாக கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். நல்லா அழுத்தி பிசைஞ்சு நல்லா ஒரு இப்போ வந்துட்டு ஒரு நான் வந்து ஒரு ஈர துணியை போட்டு இது வந்து ஒரு half an hour அப்படியே ரெஸ்ட் பண்ண விடலாம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா நான் கடாய் வச்சு நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்வீட்லெஸ் கோவா, இது இனிப்பு கலக்காத கோவா வந்து ஒரு ½ kg எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா அப்படியே இப்போ வந்து நல்லா இது சூடு ஆகட்டும். நல்லா இது வந்து நல்லா உருகி நல்லா மணலாக ரவையாக நம்ம ரவை பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சு இது வந்து நல்லா வந்து கலக்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ சம்மரில் பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, எவ்வளோ ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் பத்தாது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு தரமான ஒரு ஸ்வீட் வந்து நம்ம பசங்களுக்கு வந்து வீட்டிலையே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பராக இருந்தது, அவுட்புட் ரொம்ப நல்லா வந்தது, ரிசல்ட் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மணல் மணலாக நம்மளுக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக இது வந்து கலர் மாறும் கோல்டன் ப்ரௌனுக்கு. அது வரைக்கும் நம்ம இது வந்து வதக்க இது அப்படியே நம்ம அந்த கடாயிலே நல்லா வறுக்கலாம்.
போதும் இந்த பதம் நம்மளுக்கு. இப்போ வந்து நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இப்போ நான் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சைலாம், முந்திரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், திராட்சை சேர்த்துன்னு இருக்கேன், பாதாம் பிஸ்தாவும் அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துருக்கேன். இதை வந்து சேர்த்த உடனே கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு இது வந்து நல்லா சூடு ஆறட்டும். இது கம்ப்ளீட்டாக சூடு ஆறணும். அது நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். கலக்கி விட்டுட்டு போதும். இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன் ஸ்டவ்வு. இப்போ இது வந்து நம்ம பக்கத்தில் வைக்கலாம். இப்போது நம்ம வந்து ஜீரா ரெடி பண்ணலாம், சுகர் சிரப் ரெடி பண்ணலாம். நான் 1.5 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1 கப்பு தண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இது வந்து நம்ம பாகு பதம் எப்படி நம்ம நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் குக் பண்ணால் போதும். இது நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா ஜீரா, அதே மாதிரி நம்ம இன்றைக்கி பண்ணலாம். நான் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துன்னு இருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்க, இல்லாட்டி food colour, organic food colour இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். இது கம்பி பதம்லாம் வர தேவையில்லை. நம்ம இப்படியே நல்லா அதெல்லாம் கரைஞ்சால் போதும். கரைஞ்சி கொஞ்சம் இது மாதிரி கையில் நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கினேன். கேஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு நான் சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து சூடு ஆற ஆற சர்க்கரை பாகு வந்து கெட்டி பதம் வந்துடும். அதனால் அதை அப்படியே ரீட்டைன் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கேன். இது வந்து நல்லா சூடு ஆறட்டும். இதனுடைய பதம் இவ்வளோ தான். நெக்ஸ்ட்டு என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த சூடு நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதை கலக்கி அந்த கோவா வந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ பவுடர் சுகர் ஒரு 4 இல்லைன்னா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு வந்து நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து நல்லா வந்து இது மறுபடியும் இது சூடு பண்ண தேவையில்லை. அப்படி நான் சுவிட்ச் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். நல்லா கலக்கி விட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போது இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு. நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு வச்சு இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா ஒரு பெரிய உண்டையாக எடுத்து நான் இன்றைக்கி ஒரு பெரிய ரொட்டி நான் திரட்ட போகிறேன். இந்த மனை எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மனையில் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவுண்டர் டாப்பில் கூட நீங்கள் நல்லா பெரிய ரொட்டியாக திரட்டலாம். திக்னஸ் வந்து நான் காமிக்கிறேன் எவ்வளோன்னுட்டு. ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் திரட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இது வந்து உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்தால் அதுவும் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கிளாஸ் யூஸ் பண்ணி எத்தனை பூரி இதில் வந்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன்.
எனக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து 7 பூரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ இது வந்து நம்ம ஸ்டஃபிங் நம்ம இப்போ காமிக்க போகிறேன். ஸ்டஃபிங் நம்ம அந்த இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு தண்ணி எடுத்து இந்த ஓரங்கள்லாம் நல்லா தடவி கொடுக்கலாம். ஓரங்களை வந்து இந்த தண்ணியால் அதை அப்படியே தடவி கொடுக்கலாம். அப்புறமா நம்ம கலக்கி வச்சுருந்த கோவாவை அந்த மிக்சரை வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மறுபடியும் இன்னொரு பூரி எடுத்து இதே மாதிரி தண்ணி தொட்டு நல்லா அழுத்தி சீல் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு பொரிக்கும் போது அதனுடைய ஸ்டஃபிங்கெல்லாம் வெளியே வந்துடக்கூடாது. நல்லா அழுத்தி சீல் பண்ணிவிட்டு இப்போ கையில் எடுத்து இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு ஷேப் கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே இழுத்து உள்புறமாக மடிங்க. கொஞ்சம் இழுத்துட்டு வெளியே இழுத்து உள்புறமாக மடிச்சிங்கன்னா அழகான ஷேப் நம்மளுக்கு கிடச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து மடித்து விடுங்க. அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பரான அந்த சந்திரகலாவுடைய ஸ்வீட்டுடைய ஷேப் வந்து நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. அடுத்து நான் இன்னொன்று நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஸ்வீட் வீட்டிலே ரெடி ஆகிடும். அதே மாதிரி மறுபடியும் நம்ம வந்து தண்ணியை வச்சு நல்லா அதை வந்து அழுத்தி விட்டு சீல் பண்ணிவிட்டு இது வந்துட்டு உள்புறமாக இழுத்து நம்ம மடிக்கலாம். இப்படி உங்களுக்கு செய்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா சமோசா கட்டரில் கூட நீங்கள் வச்சு ஒரு பூரி மாதிரி தட்டிட்டு அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு நீங்கள் அந்த கட்டர் இருந்தால் அந்த கட்டரில் வச்சு நீங்கள் அந்த ஷேப் கூட கொடுங்க. ஆயிடுச்சு. அவ்வளோதான் நம்மளுடைய எல்லா இதுவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் எண்ணெய் வந்து சுட பண்ண வச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து கவுண்டர் டாப்லேயே நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துன்னு இருக்கேன். எவ்வளோ பெருசாக முடியுமோ அவ்வளோ பெருசாக நீங்கள், ஏன்னா ஒர்க் வந்து உங்களுக்கு ஈஸியாகும். ஒரு பெரிய ரொட்டி டைப்பில் நம்ம தட்டிட்டோம்னா அதிலேருந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமும் நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். பாருங்கள், நான் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு கருகுன மாதிரி ஆகிடும். உள்ளே எல்லாம் நல்லா குக் ஆகணும். நம்ம குலாப் ஜாமுன் எப்படி பொரித்து எடுப்போமோ அதே போல் நல்லா எண்ணெய் சூடானதும் மிதமான தீயில வச்சு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நம்ம பொரித்து எடுக்கலாம். இப்போது போட்ட உடனே கலக்காமல் பாருங்கள், இந்த நம்ம ஸ்டஃபிங் கரெக்டாக சீலிங் வந்து அது நல்லா மடித்து அழுத்தி மடித்து நம்ம அது உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சோம்னா நம்ம பொரிக்கும் போது எதுவுமே வெளியே வராது. எல்லாம் நீட்டாக வந்து அது வந்துடும், நம்மளுக்கு பொரித்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அடுத்து அந்த சூட்டோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராவில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோட்டிங். ஏன்னா நம்ம உள்ளே சர்க்கரை இருக்குது, உள்ளே ஸ்டஃபிங்லேயும் சர்க்கரை இருக்குது. இது வந்து நீங்கள் உங்களுக்கு சூடாக இல்லைன்னா கொஞ்சம் மிதமான சூட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று சூடாக இருக்கணும். டைரெக்டாக எண்ணெயிலேருந்து எடுத்து நீங்கள் ஜீராவில் போட்டு ரெண்டு பக்கம் கோட்டிங் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம், போதும். ஏன்னா உள்ளவும் ஸ்டஃபிங்லேயும் நம்ம வந்துட்டு சர்க்கரை இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக நான்.